ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷார்ட்ஸ் தான் கனடாவில் இருக்க இந்த பஸ் ஸ்டாப் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பிராம்டனுங்கிற ஏரியாவில் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே எல்லா பஸ் ஸ்டாப்லேயும் பக்கத்தில் ஒரு சின்னதாக எப்போவுமே ஒரு குப்பை தொட்டி வச்சுருப்பாங்க. குப்பை எதுவும் கீழே போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி பக்கத்தில் உட்காரத்துக்காக இந்த சேர் இருக்கும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி பட்டன் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும், ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் அழுத்தி நம்ம வந்து அதில் இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி சின்னதாக வந்து கிளாஸில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு பேர் உட்கார்ற மாதிரி ஒரு சின்ன பெஞ்ச் இருக்கும். ப்ளஸ் வந்து மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீனில் வந்து அடுத்து எப்போ பஸ் வருது அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் அதில் இருக்கும். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா வின்டர் டைமில் இங்கே ரொம்ப குளிராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஹீட்டர் இருக்குது. ஸோ அந்த ஹீட்டருக்கான சுவிட்சும் இங்கே இருக்கும். ஸோ நம்ம ரொம்ப குளிராக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஹீட்டர் போட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெட் கலரில் வரப்போகிற பஸ் நம்பர், என்னென்ன பஸ்ன்னு வந்து இந்த இடத்துல ஸ்டா நிற்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் அதில் இருக்கும். அதே மாதிரி அங்கே மேப் வச்சுருப்பாங்க. அது ப்ளஸ் அது வந்து நம்ம யூஸ் பண்ணி இங்கே வந்து கார்டு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த கார்டுக்கு வந்து என்னென்ன ஃபேரு, எவ்வளோ எவ்வளோ பேருக்கு, அதாவது குழந்தைங்கன்னா எவ்வளோ, அடல்ட்னா எவ்வளோ, வயசானவங்க எவ்வளோ அப்படிங்க அவங்களுக்குலாம் எவ்வளோ நம்ம பே பண்ணணும் பஸ்ஸுக்கு அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸும் அதில் இருக்கும். ஸோ இந்த ஷேர் வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.